Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 22/4/2025 C60 464வது draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நேற்று நம்ம guessing நம்ம வீடியோவில் கொடுக்கல, ஆனால் நம்ம எப்போ உங்களை டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருந்தோம். பி board ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் பாஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா போர்டுக்கு 2 நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். பி board 2 மட்டும் தான் பாஸ் பண்ணியிருந்தோம். வந்த நம்பரே திரும்பி ரிப்பீட்டட் வந்துக்கிட்டே இருக்குது. 120 இப்போ தான் போன வீக் வந்துச்சு, அடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ வாட்ச் பண்ணி இப்போ ப்ளே பண்ணுங்கள். நேற்று ட்ரையல் பாருங்கள், 821, 791. செகண்ட் ட்ரையல் 798, 150. நேற்று ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க 821, 791, 798, 150 இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. result பார்த்தீங்கன்னா 0 120ன்னு வந்துருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். 4D number D number பாருங்கள், 7 அல்லது 3 வந்திருக்கு. உங்களோட கெஸிங்ஸில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். என்னோட கெஸிங்ஸில் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது ஸ்ட்ராங்காக. 3 வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான். ஏ போர்டில் 9 0, பி போர்டில் 7 1 9, சி போர்டில் 3 6. ரிப்பீட்டட் நம்பர் 9ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏ போர்டில் 9 0, பி போர்டில் 7 1 3 9, சி போர்டில் 3 6. all board பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் எடுத்திருக்கேன். 9 அல்லது 6 ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ஸ்ட்ராங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 973 அப்படிங்கிற நம்பரை பேர் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே பேர் பண்ணியிருக்கோம். சப்போர்ட்டில் இன்னொரு நம்பர் நம்ம ரெண்டு மெத்தடில் எடுக்கும்போது guessing இன்னொரு மெத்தடில் 0 16 அப்படிங்கிற மெத்தடில் ஃபாலோ வந்திருக்கு. 973 அப்படிங்கிற நம்பர்ஸ்லேருந்து நமக்கு ரிப்பீட்டடாக வருதா இல்லை 0 16லேருந்து வருதான்னு பார்த்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், 97 73 93 96 06 16, 97 93 73 96 06 16 ஒரு 6 நம்பர் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம் ஏபிசிஎஸ்சில் எடுக்கிறதுக்கு. சப்போர்ட்டில் 98 95 ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். இந்த 9597 பேர் பண்ணி தான் அந்த 98 95 எடுத்திருக்கு அப் அண்ட் டவுனில் மாறும்போது. ஸோ சப்போர்ட் நம்பர் 98 95. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி numbers பாருங்கள், 973, 993, 0 16, 976. ஒரு 4 நம்பர் மட்டும் தான் நான் ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருக்கேன். 973, 993, 900 16, 976. சப்போர்ட் நம்பரில் 198, 605, 925. இந்த 925 வச்சுருக்கோம்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா முதல் நாள் கேசிங்க அடுத்தடுத்த நாள் நமக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்குது. இப்போ 3 நாளுமே பார்த்தீங்கன்னா முதல் நாள் கொடுத்த numbers அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நேற்றுமே முதல் நாள் பார்த்தீங்கன்னா 720 கொடுத்துருந்தோம், நேற்று 120 வந்துருந்துச்சு. ஸோ நேற்று 925 நம்ம எடுத்திருந்தோம்.
இன்றைக்கி 905 நான் சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா அது எப்போதுமே ஃபாலோ ஆகி அடுத்தடுத்த நாளில் உள்ள டேரெக்டாக வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ சப்போர்ட் நம்பரில் 925 ஜாயின் பண்ணிக்கோங்க. 198 605 925. இது அதிலே ஸ்ட்ராங் நம்பர் 973 016. இந்த ரெண்டு guessing மெத்தடில் எடுத்திருக்கோம். டேரெக்டாக எடுக்கிறவங்க மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில், வாட்ஸ்அப் மட்டும் குரூப்பில் இல்லை, டெலிகிராம் மட்டும்தான் இருக்குது. டெலிகிராம் ஜாயின் பண்ணுறவங்களும் அந்த நம்பரில் புக்கிங் பண்ணும்போது நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணி விட்டுருவோம். 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. டியர் guessing நம்ம குரூப்பில் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்ருப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.